World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்து நம்ம தர்மராஜ் அவர்கள் அடுத்த கடைசி இதை இன்னைக்கு அவருடைய பேரை வந்து ஒரு முக்காவாசி பெரிய ஜோதிடர் மேத நான் பார்த்த வரையிலும் இன்னைக்கு கண்ணனுடைய அற உருவமாக நான் பார்க்குறேன். நான் பார்த்தேன். இப்போ மூணு இடம் நான் கூட்டிகிட்டு போனேன் ஒரு முக்கியமான இடத்துக்கு. அடிச்சார், நான் மிரண்டேன். ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனேன், அது எங்களுடைய பர்சனல் இது. உக்காந்தோடனே விரிச்சு அடிச்சா பிசு அப்படின்னு அப்படி நானே நடுங்கிட்டேன். ஜோதிடம்னா நீ தானே அப்படின்னு. அது மாதிரி இன்னைக்கு அவருடைய கண்ணன் அவருடைய உண்மையான குருவில் ஒரு பாதியை கற்றுக்கிட்டு இருந்த தர்மராஜ் அவர்கள் இப்பொழுது பேசுவார்.
குரு வாழ்க, குருவே சகலமும், குருவே துணை. அனைவருக்கும் இந்த இனிய நேரலை வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். அதாவது என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் வந்தேன். ரெண்டாயிரத்தி நாலில் அப்பா இறக்குறார், என்னுடைய ஃபாதர். நான் வந்து இறக்குறேன், நான் தான் பெரிய பையன். இறக்குறேன்னா எங்கள் அப்பா ஒரு அரசு ஊழியர். அவர் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி போடக்கூடியவர், குடும்பத்தை பார்க்க மாட்டார். ஒரு அரசு ஊழியர், வேலையை விட்டுட்டு தண்ணி போடுறவர். இறக்குறாரு. இறந்துட்டு வீட்டில் எதுவுமே கிடையாது. அதாவது இன்றைக்கி வந்து ஒரு கிராம் தங்கம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அன்றைக்கி ஒரு குண்டு மணி கூட தங்கம் இல்லை. ரொம்ப கடன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ என்னுடைய வாத்தியார் ஒரு நண்பர், அவர் சொன்னார், கரூரில் ஒரு ஜோசியம் பார்க்குறாரு, அவர்கிட்ட வேணால் போகலாம் அப்படின்னாரு. ஆனால் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு சொல்கிறாரு. என்ன அப்பாயின்மெண்ட்லாம் வாங்க சொல்கிறீங்கன்னு சொன்னோன்னே எனக்கு வறுமை. அப்போ ஐம்பது ரூபா தான் ஜோசியத்துக்கு. நான் எட்டரை மணிக்கு ட்ரெயினில் வரேன். எட்டரை மணிக்கு எங்கள் ஊரில் ட்ரெயினில் வரும். வந்து இறங்கி எட்டரைக்கெலாம் வந்தேன். சாப்பிடவே இல்லை. நம்ம வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு தெரியாமல் கொடுத்துருக்கேன். எட்டரை மணிக்கு உக்காரேன், மணி மூணு மணி ஆயிடுச்சு. கும்பல் வந்துக்கிட்டே இருக்காரு, பேசிக்கிட்டே இருக்கிறாரு. நான் சின்ன பையன், எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு, பசி வேற உசுரை கொல்லுது. கூட்டிகிட்டு வந்தார், உட்காராரு. இப்படி போய் டேபிளில் போய் என் ஜாதகத்தை வைக்கிறாரு. ஜாதகத்தை வச்சோன்னா திருச்சியிலேருந்து ஒரு ஃபோன் வருது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் மனநிலையை. நான் சின்ன வயசு, உலகம் தெரியாமல் அப்பாவை இழந்து குடும்பமே தவிச்சிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் ஃபோன் வருது. ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகிட்டான், கால் உடஞ்சிருச்சுன்னு வருது ஃபோன் அவருக்கு. அப்போ ஃபோன் வந்தோடனே எனக்கு எப்படி இருக்கும், எல்லா மனநிலையும் எப்படி இருக்கும், நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நம்ம ஜாதகத்தை பார்க்க முடியலையேங்கிற வேதனை இருக்கும். கூட ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, மூணு பேர். என் ஜாதகத்தை பார்த்தது கிழிஞ்சிலாம் இருந்தது, அது கம்ப்யூட்டரில் போட சொன்னார், எல்லாம் வச்சுருக்கேன். பசி வேறு, உசுறு கொள்ளுது வேறு. என் ஜாதகத்தை எடுத்தார். எடுத்தோன்னே சொன்னார் ஒரே பாயிண்ட்டு, தம்பினார். ஐயா அப்படின்னு கேட்டேன்.
மூணு பாயிண்ட் தான் சொன்னார். மூணு பாயிண்ட் தான். அது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத மூணே பாயிண்ட். இந்த நேரத்துக்கு உங்கள் அப்பா உன்னோட இருக்க முடியாதுன்னாரு. அவரே செத்து போயிட்டாரு, இருக்க மாட்டாருனாரு. அதுக்கப்புறம் சொன்னார், நீ வாத்தியாரு போடானாரு. என் வாழ்க்கையிலே ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு முதலமைச்சர் பதவி கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம், ஆனால் நான் வாத்தியார் ஆகணுங்கிற அவ்வளோ வெறி. ஆனால் என் ஜாதகத்தை பார்த்து என்ன சொல்ற, அப்போ நான் வெறும் பிஎஸ்சி தான், வெறும் பிஎஸ்சியில் தான் படிச்சிருக்கேன், ஆனால் நீ வாத்தியார் போடானார். அப்போ சொன்னார், ஒன்றுடன் இரண்டு நான்கோடு ஒம்பது பத்தில் நல்லுறவேன் மால நிருப்பானாயில் சீர்பெருகவே நவிலுவான், நீ சோதிடனும் ஆவானார். இந்த பாட்டு பாடினார். நீ ஜோசியக்காரன்டா அப்படின்னாரு. அடுத்த பாயிண்ட் சொன்னார், இருபத்தி நாலு வயசு வரும்போது உன்னை பார்க்க டெய்லியும் பத்து பேர் வரையும் போடானாரு. இதான் பாயிண்ட். நோட்டை மூடிட்டாரு. எவ்வளோங்கய்யா காசுன்னு, உன்கிட்ட என்ன இருக்குதோ கொடுத்துட்டு போடானாரு. ரெண்டு ஐம்பது ரூபா நூல் கொடுத்தேன் நான் அப்போ, ரெண்டு ஐம்பது ரூபா. அவர் பார்த்து என்னை திட்டு கைத்தட்டி சிரிச்சார். கொடுக்குறங்கிற குணம் உனக்கு இருக்கு, ஆண்டவன் உனக்கு நிறையா கொடுப்பான்டானாரு. என் கூட வந்தவன்லாம் முப்பது ரூபா கொடுத்தான். ஏன் அப்புறம் நான் போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்தேன் ஐயா அப்படின்னு. அப்புறமேட்டுக்கு ஒரு ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் வந்தேன், ஜாதகத்தை காமிச்சேன் ஐயா அப்படின்னாரு. தலைவரே, இருபத்தி நாலு வயசு வருது, ஒரு நாள் மாறலை. நான் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், வாத்தியார் வேலைக்கு படிக்கணும்னு. இருபத்தி நாலாவது வயசு வருது, ஒருத்தன் ஜோசியம் பார்க்கணுன்னு வரான். ஒருத்தன் ஜோசியம் பார்க்கணுன்னு வரான். ஜோசியத்தை கைரேகை பார்த்தா சொன்னதெல்லாம் நடக்குது. அரண்டு போயிட்டேன். அப்போது அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லாரும் வந்து ஒரு குரு அப்படின்னு கேட்டாங்கன்னா குரு மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் அவர் அப்படி கிடையாது. எங்களுக்கு தகப்பனாக வாழ்ந்திருக்கார். ஒரு தகப்பன் செய்ய வேண்டிய கடமைகள்லாம் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த கரூருக்கு வரும்போது ஒன்றுமே தெரியாது எனக்கு. இந்த கரூருக்கு வரும்போது கரூருக்கு எனக்கு புரியுது. ஆ கோயிலை இப்போ இது கரூருக்கு வரும்போது இந்த ட்ரெயினில் வரேன், ஜோசியங்கத்துக்கு வந்தேன். ஜோசியங்கத்துக்கு வந்தோடனே யாருமே கேட்க முடியாத கேள்வி என்ன கேட்டார். எனக்கு கேட்டவுடனே என்னடா இருந்தாலும் கேட்குறாரு அப்படின்னு மாதிரி, யாருமே கேட்க முடியாத கேள்வி கேட்டார் என்கிட்ட. நான் ஜோசியம் சொல்லி கொடுத்தேன், நீ எங்கடா சொல்லுவேன்னாரு. என்ன என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் நேற்று கூட சொன்னேன், எங்கள் ஊருக்குள்ளே சொல்லிட்டேன், நீ ஜோசியம் சொல்லி கொடுத்தா எங்கே சொல்லுவேன்னாரு. நான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எனக்கு கொஞ்சம் வேலை பார்த்துச்சு, நீங்கள் எங்கே சொல்லி கொடு சொல்ல சொல்லி அங்கே சொல்லுவேன்னு. அவர் சிரிச்சா இன்னுமே அவருடைய கண்ணை பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும். ஏன்னா அதிகமோடு என்னோட வாழ்ந்துருக்கார், நான் அவரோட வாழ்ந்துருக்கேன். அவர் சிரி சிரின்னு சிரிச்சார். அப்போ You go to the are you are you Brahmin அப்படின்னாரு. நீ பிராமின் வீட்டில் ஜாதகம் பேசுவியா அப்படின்னாரு. எஸ் அப்கோர்ஸ் ரியலி அப்படின்னு நான் உடனே சொன்னேன். நான் பேசுவேன், நீங்கள் சொல்லி கொடுத்தா நான் சொல்லுவேன்னாரு. ஆனால் அவர் சொன்னார். அதே மாதிரி ஒரு பிராமண வீட்டில் ஜாதகம் பார்த்து ஐநூறு ரூபாயும் ஒரு ஆப்பிள் பழமும் வாங்கிட்டு வந்து காலைக்கு செலுத்தினேன். அன்னைக்கு அண்ணன் இருக்கார், போய் சிகரெட்டு வாங்கிட்டு வாடான்னாரு. நான் சிகரெட்டு குடிக்காமல் போனதுக்கு ஒரே காரணம் அவரு தான். ஏன்னா என் பாக்கெட்டு ஃபுல்லாக சிகரெட்டாக இருக்கும், என் பாக்கெட்டு ஃபுல்லாக சிகரெட்டாக இருக்கும். அப்புறம் வந்தேன், அவர்கிட்ட சேர்ந்தேன், படித்தேன். படித்து முடிச்சுட்டு நான் பிஎஸ்சி முடிச்சு பிஎட் முடிக்கிறேன். நான் வாத்தியார் ஆகிட்டேன். சரி, வாத்தியார் ஆகிட்டேங்கிறது என்ன பண்ண, மூணு பரீட்சை வைக்கிறார் எனக்கு. மூணு பரீட்சை வச்சார். இப்போ சாவறதுக்கு முன்னாடி தான் சொன்னார். அதை சாவறதுக்கு முன்னாடி தான் வச்சார், கடைசி வரைக்கும் இருந்தார் சொன்னார். மூணு பரீட்சை வச்சார். நம்ம பாய் சாதாரண பையனை வந்தேன், போய் டீ வாங்கிட்டு வரான்னு சாப்பிட்டார். வாத்தியாரை போய் சம்பாதிக்கிறேன், அப்பையும் போய் டீ வாங்கிட்டு வரேன்னா ஒரு நாள் கூட கூச்சப்படுறதே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கரூர் நான் வந்து பத்தொம்போது ஆண்டுகள் ஆயிடுச்சு, அவரை வந்து பார்க்காம போனதில்லை, பசியோடு போனதில்லை. ஆனால் இறந்த ஒரு வருஷம் ஆச்சு. ஏன்னா நேற்று வரைக்கும் பசியோட போகிறேன். உண்மையை சொல்கிறேன், நான் பசியோட போகிறேன். அங்கே பஞ்சமாதேவியில் ரெண்டு பொட்டணம் வரும். எங்கே வள்ளலார் ஓட்டத்தில் பொட்டணம் ரெண்டு பொட்டணம் வரும். ஒரு பொட்டணத்தை எனக்கு கொடுத்து திங்க வைப்பார். நான் கொட்டிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அங்கே உட்காந்து சாப்பிடு, நீ என்ன பண்ணுவ சாப்பாடுக்கும்பாரு. நான் காசு பணம் நிறையா இருக்குது, இன்னும் பணம்லாம், ஆனால் சாப்பாடை வைக்காம என்ன போக முடியாது. பத்தொம்போது வருஷம் ஒரு சாப்பாடை நான் சாப்பிட்ருக்கேன். அதே சமயத்தில் நான் எந்த ஒரு காரணத்திலும் இன்றைக்கி என் தங்கச்சிக்கு அக்காவுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி நானும் கல்யாணம் பண்ணிட்டேன். அடுத்தது இன்னொரு மேட்ரு, இந்த கல்யாண மேட்ரு. என் ஜாதகத்தை காமிச்சேன். காமிச்சதுக்கப்புறம் சொன்னார், உன் வாழ்க்கையில் நீங்கள் சொன்னீங்க இல்லையா கல்யாணத்தை பற்றி, அவர் சொன்னார், மிதுன துலாம் கும்பம், மிதுன ராசி துலாம் ராசி கும்ப ராசி, அந்த ராசியில் பிறந்தவனுக்கு ரெண்டு தாரம். எழுதி வச்சுங்க, எங்க வேணாலும் பேசுங்க, இது நடக்கும். மிதுன ராசி துலாம் ராசி கும்ப ராசி, இவன் எப்படி பிறந்தாலும் அவர் ரெண்டு வாசி ஆகணும். இல்லை ரெண்டாவது வயசு வரும்போது கல்யாணம் நடக்கும். எனக்கு நாற்பது, அப்போ எப்போ கல்யாணம்? இருபத்தேழுல நடக்கணும் கல்யாணம் முதல் தாரம்னா. அப்போ வயசு முடிஞ்சிருச்சு, அப்போ நாற்பதுங்கிறது எத்தனாவது தாரம்? ரெண்டாவது தார வாழ்க்கை தான். அவர் தான் சொல்லுவார், வாரம் சோரம் தாரம் ராம்பார் என்கிட்ட. அப்போ சொல்லுவார், அவ ஒன்னாரு, உன் ஜாதகம் என்ன, நீ அடுத்தவனுக்காக வாழ வேண்டிய ஜாதகம், நீ அடுத்தவனை முன்னிறுத்து தான் செய்யணும், அப்போ பொறுத்துரு. ஆனால் அவர் சொல்லலைன்னா நம்ம வேற ஒரு பிள்ளைய தாலி கட்டி வம்பு வந்திருக்கும். அவர் நமக்கு வழிகாட்டி வந்ததுனால நம்ம நீட்டாக போயிட்டு வைப்பார், ரைட்டா இல்லையா? ஆனால் ஒரு குரு என்பது ஜோசியத்தை அப்படி நான் தயவு செய்து சொல்கிறேன், என்னுடைய வாழ்நாளில் நான் எவ்வளவோ யூடியூப்பு எவ்வளவோ சேனல்லாம் வரோம், எத்தனையோ குருமார்ட்ட போய் படிப்பாங்க. என் வாழ்க்கையில் என் உதிரம் இருக்கிற வரைக்கும் நான் எந்த குருநாட்டையும் போய் படிக்க மாட்டேன்.
என் வாழ்க்கையில் ஒரே குருநாதர் அவர் மட்டும்தான். நான் சாவர வரைக்கும் அதுதான். அது நடக்குது நடக்கல சாவர அந்த கவலைப்பட்டேன். என் வாழ்க்கையில் ஒளி ஏற்றி வைத்தவர் அவர் தான். நான் மரணமாடுற வரைக்கும் என் குருநாதர் அவர் தானே தவிர இன்னொரு குருநாதர் அவன் தங்கமாக சொல்கிறான், அவன் பித்தாலே நான் ஏற்றுக்காது. I cannot accepted, நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் ஒரே கொட்டையில் மூடிட்டேன். இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அது அந்த ஜோசியம் இந்த ஜோசியமாக பேசுவாங்க. ஆனால் எனக்கு அது பிடிக்காது, எனக்கு அது பிடிக்காது. எங்கே போய் திரும்பினாலும் நான் போய் நோட்டவே பார்க்க மாட்டேன். அப்போ அவர் என்ன சொல்லி கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கணும், ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கணுங்கிற மெத்தடு வந்து அந்த கட்டத்துக்குள்ளே சுற்றுறான் பாரு. கடைசியாக சா இறக்கிறதுக்கு ஒரு ஒரு வருஷம் இருக்குது. சொல்கிறாரு அண்ணே, சொல்கிறாரு இறக்கும் போது தர்மராஜ் அப்பா அப்படின்னு. சரி, எல்லாம் வந்தான், எல்லாம் கற்றுக்கிட்டான், எல்லாம் காசு பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டான், நீ மட்டும் ஏன்டா ஓடலன்னாரு. இப்போ நடந்தது இப்போ நடந்தது பஞ்சமாதேவிக்கும் போயிடுவேன். அவர் சொன்னேன் ஒரே வார்த்தை சொன்னேன், அப்பா இருந்தாலும் வருவேன், இறந்தாலும் வருவேன்னு.
ஒரே ஒரு நிமிஷம்.
அவரு சொல்றாரு.
இப்ப சொல்றாரு, இறந்துட்டாரு, உயிர் போ போக போகுது. ஆறு கண்ணண்ணனுக்கு உயிர் என்ன ரெண்டு நிமிஷத்துலேயே அவரும் போக போகுது. அவர் பையன் எனக்கு பேசுனது இல்லை, அவர் சொல்லியிருப்பாராட்டு இருக்குது, டேய் என் உயிர் போகும்போது வடிவேல்கிட்ட ஒரு தகவல் சொல்லிடுறான்னு சொல்லியிருப்பாராட்டு இருக்குது. அவர் பையன் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, அண்ணா நான் கண்ணண்ணனுடைய பையன் பேசுகிறேன். நான் ஏய் தம்பி சொல்கிறேன் என்னடான்னு, அப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, உயிர் போகிற நிலையில் இருக்குது, நூற்றி எட்டை வர சொன்னேன், நூற்றி எட்டு வந்து பார்த்துட்டு என்னென்ன பண்ணுறாங்க, யாராவது ஒரு டாக்டரை கூப்பிட்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு சொன்னேன் அந்த பையன்கிட்ட, தம்பி நீ நூற்றி எட்டில் வந்து அவன் நர்ஸாக இருப்பாங்க, அவங்க பார்த்தாங்கன்னா பல்ஸ் இருக்குதா என்ன கண்டிஷன் சொல்லிடுவாங்க, நல்லா இருந்தால் ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுவாங்க. நீ ஒரு டாக்டரை கூப்பிட்டு வந்தால் அவன் வெளியே அங்கேருந்து புதுசாக அங்கே அங்கே வரணும்னு சொன்னால் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கேட்பான் காரில் வர்றதுக்கு. நீ அது ஒன்றும் வேண்டாம், அவங்க கிட்ட அந்த நர்ஸுகிட்ட கொடு அப்படின்னு பார்த்துட்டு அவங்க கொடுன்னு என்னன்னு கேட்டேன். பல்ஸு இதாயிடுச்சுங்க, முடிஞ்சிருச்சு அப்படின்னு. ஓகே கண்ணு நீ இருடா நான் வந்துடுறேன், நீ அக்கா எல்லாரும் சொல்லிட்டுருங்கன்னு சொல்லிட்டு இந்த கடைசி அவர் உயிர் போகும்போது, இல்லாட்டி பையன் எனக்கு ஃபோன் பண்ண அவசியம் இல்லை. அப்புறம் நான் போயிட்டோம். தர்மராஜுக்கு நான் ஃபோன் பண்ணேன். சத்தி மேலும் இது என்னன்னு எனக்கு தெரியல, கண்ணனுக்கு மாலை வாங்கிட்டே, துளசி மாலை வாங்கிட்டே, மாலை போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அவர் என்னை நீ தான் தூக்கி போகிறதில்ல வடிவேல், நான் யார்ட்டையும் சொன்னதில்லை, எனக்கு தெரியும் நீ அண்ணா இதெல்லாம் என்னென்ன சுண்டக்கா மேட்டர் பேசாமல் இருந்தான்ட்டேன். ஆனால் அந்த பாக்கியத்தில் அதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு பேர் வந்து உட்காந்துருக்குறாங்க. இந்த அஞ்சு பேர்லேயே அவர் சொல்லியிருப்பாராட்டு இருக்குது.
அவங்க கடைசி நேரத்தில் அவருக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த உட்காந்தவங்க எனக்கு யாருன்னு தெரியல. அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைசேஷன் பண்ணிட்டு வண்டி வாடகை இவ்வளோ கொடுத்துடணும், எரிக்கிறதுக்கு இவ்வளோ கொடுத்துடணும், அந்த அவர் என்னென்ன செலவு, சாப்பாடு எல்லாத்துக்கும் அவங்க ஒரு கால்குலேஷன் பண்ணி ஒரு அஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. அது யாரு தர்மராஜ் பக்கத்தில் ஆ யாரோ ஒரு நாலு பேர் அவங்களுக்குள்ள இது நான் ஆ ஆ நீங்க ஒரு பெரிய எனக்கு தெரியல.
டீலிங் அவங்களுக்குள்ள நான் கட்டுவேன், நீ கட்டுவேன்னு பண்ண.
சரின்ட்டு போகிறேன். தர்மராஜுங்க வா நான் அண்ணா எப்படா வந்து வந்துட்டேன் அண்ணா. ஐயோ அண்ணா ஐயாவுக்கோசரம் இதில் பத்து ரூபா கத்த, இதில் இருபது ரூபா கத்த, இதில் ஐம்பது ரூபா கத்த. உண்மையாலுமே எனக்கு அப்படி கண்ணீர் எனக்கு வந்துருச்சு. அதை கரெக்டாக பண்ணா, நன்றி கடன் கூட பண்ணா, எல்லாரும் பண்ணாங்க. ஆனால் அந்த பிராப்தம் எனக்கே கிடைக்காத பிராப்தம் இந்த தர்மராஜ் வந்து அந்த செலவு எல்லா அந்த கருமாதி அசிரத்தை கலைக்கிறதுலேருந்து தன் மகனாக கூட இருந்து கலைக்கிற பாக்கியத்தை நான் நேராக பார்த்தேன். அது மிகப்பெரிய உனக்கு புண்ணியம், நல்லது. யார்.
அவர் இறந்ததுக்கு முன்னாடி கேட்டார் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டீங்கன்னா, எனக்கு நிறைய மகாபாரதத்தை சொல்லி கொடுத்துருக்காரு. எனக்கு சில ஐடி தான் படிக்கல, நான் அவர் படித்தா சொல்லுவார் மகாபாரதம். எனக்கு ஒரு தனியாக பேசிகிட்டு இருப்போம். அப்பா அப்படின்னு கேட்டார். அப்போ சொல்லுவார், நீ கரூரில் ஆஃபீஸ் போடுற, நான் தான் கரூர் விட்டு போயிட்டேன்ல, நீ கரூரில் போய் நம்ம ஆஃபீஸில் போட, ஏன் நீ நல்லா தான் ஜோசியம் சொல்லுவியே. அவர் சொல்லுவார், நீ என்னை விட நல்லா சொல்லுவ, நீ நீ சொல்லு அப்படி. நான் சொல்லுவேன், அப்பா பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் கர்ணன் கிளம்பு போக மாட்டேன்ப்பா, நீங்கள் இறந்தால் நான் கிளம்புவோமா. ஏடா நான் தான் ஓய்வு எடுக்கிறது இல்லை, நீ சொன்னா என்னடா, நான் வேணான்னா சொல்லுவேன். ஆனால் அவர்கிட்ட ஒரே ஒரு பண்பு என்ன தெரியுங்களா, நான் எம்எஸ்சி எம்எட் மேக்ஸ் எல்லாமே அவருக்கு அப்புறம் தான் படித்தேன், எல்லாமே செஞ்சேன். அவர்கிட்ட ஒரே ஒரு பழக்கம் என்னன்னா, அடுத்தவனையும் எப்படி வாழ வைக்கணுங்கிற பண்பு தெரிஞ்சவர்கள்ல அவரு தான். அதனால தான் சொன்னேன், நான் யாரையும் அப்பான்னு கூப்பிட மாட்டேன். ஏன் அப்பான்னு கூப்பிட்டா அதுக்கு அதர் அர்த்தம் என்ன? தன் தாய்க்கு அப்புறம் அது அப்பான்னு கூப்பிட்டேன். நான் ஒரே ஆத்மார்த்தமா இன்ன வரைக்கும் கூப்பிடுறேன். அது அவருக்கு தகுதி இருந்ததால் நான் கூப்பிட்டேன். நான் அவரை சாதாரண கூப்பிட மாட்டேன் எந்த ஒரு விஷயத்தையும். ஆனால் அவர் சொல்லுவார் எப்பயுமே வருதுக்கு, இந்த பாரு எனக்கு சொல்லி கொடுத்ததுன்னா உனக்கு என்ன தோணுதோ அது சொல், அதுதான் ஜோதிடம். பார்த்து சொல்லாத, பொய் சொல்லாத. உன் மனசுக்கு வந்துச்சா இவன் இப்படித்தானா அப்படியே சொல், உனக்கு முன்னாடி அந்த ஜாதகம் சொல்லும் பாரு. ஆனா அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டிஸ் உண்டு. என்ன கேட்டீங்கன்னா, ரெமடி எங்கேயுமே இருக்காது. பேசி முடிப்பா ரெமடி வருவான். நாங்க பேசிட்டு இருப்போம், அங்க ரெமடி ரெடியா ரெடியா நிற்கும். இப்போ நீங்க கேட்குறீங்கன்னா அந்த ரெமடி ஏன் நடக்கல அப்படிங்கிறத சொல்லுவாரு. நான் ஒரு பிரச்சனைக்காக வருவேன், ரொம்ப வேகமா வருவேன். நான் உட்காந்து வா டீ வாங்கிட்டு வா அப்படிம்பாரு. டீ வாங்கிட்டு இந்த ஜாதகத்தை பாருப்பா அப்படிம்பாரு. அப்பா அப்படிம்பாரு. என்ன சொல்றேன்னா இந்த ஜாதகம் உனக்கெல்லாம் என்ன சொல்றது, நல்லா தான் சொல்லுவான். ஆ இவர் என்ன பேசுறா நாங்கள் சொல்லணும். அவர்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி, அவர் ஒரு மணி நேரம் சொல்லியிருப்பார் ஜாதகத்தை, நாங்கள் வந்தவங்க சொல்லணும். அந்த மாதிரியெல்லாம் ஒரு ட்ரெயின் அப். அதான் சொன்னார், சித்தார்த்தி ரௌத்திரி துன்மதி துந்துபி. இப்போ நான் திருச்சியில் பொண்ணு கட்டியிருக்கேன், என்னுடைய மாமனார் வீட்டில் கட்டினேன். இதை சொன்னார். நான் கடைசியாக நாங்கள் பார்த்த ஜாதகம் மூணு ஜாதகத்தை கொடுக்குறேன் அவர்கிட்ட. கொடுத்தாரு சொல்கிறாரு, ஒன்று பெரிய கோடீஸ்வரன், திருச்சியில் மிகப்பெரிய ஆளு, ப்ரொஃபஸர் பிஹெச்டி. அந்த பொண்ணு இந்திரா காந்தி காலேஜில் ஒர்க் பண்ணுது.
அந்த பொண்ணு துந்துபி வருஷம், அந்த பொண்ணு துந்திபி வருஷம். இன்னொரு பொண்ணு எண்பத்தி ஆறு, ஒரு பொண்ணு எண்பத்தி ஏழு. அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை. மூணு ஜாதகத்தை கொடுக்குறேன், முடியலாமல் இருக்காரு. இந்த ஜாதகத்தை கொடுத்து எதைப்பா கல்யாணம் பண்ணிக்கலான்னு, உனக்கு என்னடா தோணுதுன்னாரு. அவருக்கு சொத்தெல்லாம் தெரியாது. மூணு ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த கடைசியாக இருக்கிற ஜாதகத்தை இதை கட்டிக்கிறா, இவ தாண்டா உன் பொண்டாட்டினார். என்னப்பா சொல்கிறேன், நாற்பது வருஷம் எவ்வளோ பேர்த்த காமிச்சிருப்பேன், இவன் மட்டும் எப்படி பொண்டாட்டின்னு சொல்கிறீங்க கரெக்டானு. ஒன்றும் இல்லை, அந்த வீட்டுக்கு போ, பக்கத்தில் பேங்க் இருக்கும்டானாரு. அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா பக்கத்தில் பேங்க் இருக்கும், அதான் அவன் பொண்டாட்டினார். இதுதான் கடைசி எனக்கு அவருக்கு நடந்த உரையாடல். புரோக்கரை கூட்டிகிட்டு போகிறான். போய் இப்படி திரும்பினாலே ஸ்டேட் பேங்க் இருக்குது. எனக்கு அப்படியே புல்ல எரிஞ்சு போச்சு. இப்போ ஸ்டேட் பேங்க் அப்படின்னா எங்கள் மாமியார் வீடு. அப்படியே அசந்து போயிட்டேன், என்னடா கணக்கு அப்படின்னு. அப்புறம் நான் ஒரு வேலையாக இருந்தாலும் அதை மாதிரி எதுக்கு சொல்கிறோம்னா, அவருடைய கணக்கெல்லாம் எவனாலும் இருக்க முடியாது, எவராலையும் முடியாது, அது யாருக்குமே தெரியாது. இது நான் உணர்ந்தவன். அவர் மனைவியோட அவர் வாழல, அவர் மனைவியோட வாழல, என்னோட வாழ்ந்திருக்கிறாரு. நான் அவரோட இருபது வருஷம் பயணிச்சிருக்கேன். ஆனா அவரை பத்தி சொல்லிக்கலாம், ஆனா அவர் என்ன உண்மைகளை ஆனா எல்லாத்தையும் குறை சொல்ல மாட்டார். துன்பம் செய்தவனுக்கு நன்மை கொடுன்னு சொன்ன ஒரே தலைவன் என் தலைவன் தான். அது ஆயிரம் பேர் சொல்லலாம், எப்பா இவர் பண்ணிட்டு போயிட்டான்பா, ஏன்னா அங்க செல்வன் சொல்லுவாரு, அவனுக்கு வேலையை விட்டுட்டு வாடா வாடான்னு சொல்றேன், அவன் தாண்டா வர மாட்டேங்கிறான், அவன் உக்காந்தா ரெண்டு காசு சம்பாதிப்பானா, எல்லாத்தையும் திட்டுவார். நான் மட்டும் சொல்லுவேன், இந்த மாதிரி இப்போ கீழே செய்கிறாளா அவ செய்கிறாளா அப்படி அன்பா தான் சொல்லுவார் தவிர ஐயோ ஓடிட்டாளுங்களே அவர் சொல்ல மாட்டார். அந்த காசை வந்து தன் குடும்பத்துக்காக பயன்படுத்த மாட்டாரு, எங்களுக்காக தான் பயன்படுத்துவார். எத்தனை கோயில்கள், எத்தனை கோலங்கள். முத முதல்ல என்னை காரில் எடுத்துட்டு போனாரு, பெருமை இல்லைண்ணே. முத முதலா காரில் உட்கார வச்சு என்னை அழகு பார்த்தவர். கடைசியா நான் ஒரு கார் வாங்கி கொண்டு போய் அழகு பார்த்தேன் அவரை கொண்டு போய். அப்ப சொன்னாரு, கர்மா வினைய கலையாடா அப்படின்னாரு. ரொம்ப ஜாலியா பேசுவோம், ரொம்ப ஒரு ஜாலியா இருக்கும் அதோடைய வாழ்க்கையில. நான் வந்து இப்போ இந்த ஒரு ஆண்டு காலமா ரொம்ப நான் வருத்தத்துல இருக்கேன். இப்பவும் பாருங்க ஃபோன் வந்துட்டே இருக்குன்னா என்ன காரணம், உங்க டெத்துக்கு போகணும், எங்க வீட்டுக்காரமா கூப்பிட்டே இருக்கான். ஏன்னா நமக்கு முக்கியமான இடம் இது, அது அப்புறம் கடமை முக்கியம், காதல் நெக்ஸ்ட்டும் பாரு, கடமை தான் முக்கியம். அது மாதிரி நிறைய பண்புகள். நான் அவரால் சிகரெட் குடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், தப்பு போக மாட்டேன், எல்லா. ஏன்னா நான் சின்ன வயசுல போயிட்டேன், இருபத்தி ரெண்டு வயசு எனக்கு அப்போ, பத்தொன்பது வயசு நாற்பத்தோரு வயசு ஆகுது இப்போ. எல்லா ஒழுக்கத்தையும் கத்தாரு. I am very settled, well settled, very settled and well settled. எனக்கு எந்த வகையிலும் படம் இல்லை. அண்ணன் சொன்ன மாதிரி எந்த இதுல கண்ணனை நம்பியோர் கைவிட மாட்டார். இதான் என் சுலோகம். கண்ணனை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். அந்த கண்ணன் கண்ணதாசனுக்கு உரைத்தான், இந்த கண்ணன் தர்மராஜுக்கு உரைத்தான் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Phone number phone. அடுத்து
P Dharmaraj, M S C M Ed, nine seven one five one six three double eight two.
அடுத்து பேராசிரியர் வடிவேல் அவர்கள்.
P Dharmaraj, nine seven one five one six three double eight two.